இன்னும் நமக்கு வந்து லோடு இருக்கிற ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 90 கிலோமீட்டர் இருக்குது. 40 கிலோமீட்டர் கடந்து வந்தாச்சு. இன்னொரு 90 கிலோமீட்டர் தான். போகிற வழியில மெயினாக கொசுவத்தி வாங்கணும்ப்பா, அதுதான் நான் தேடிட்டு இருக்கிறேன். கடை தாண்டி வண்டி நிப்பாட்டுற இடம் இல்லை, இதே பஞ்சாயத்து தான் நமக்கு. முதல் கொசுவத்தி வாங்கணும், முதல் தண்ணி பாட்டில் 2 வாங்கணும். நவீனே நீ திருந்த மாட்டேன்னு நினைப்பீங்க, தண்ணிக்கு எனக்கு அப்படி ஆகி போச்சு. ரோடு வளைஞ்சி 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 போகுதுப்பா. அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டான் இந்த அஞ்சாதே சிங்கம் மருகுபாண்டி. யாரா இருந்தாலும் ஒரு ஆடுப்பா. மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:30, நான் பாரு 8.5 கிலோமீட்டர்னு சொல்கிற மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா ஒரு 85 கிலோமீட்டர் தான் இருக்குது. சரி அதுக்குள்ளே போய்தா இவர் தான் அங்கே நம்மளை போக வச்சுட்டு அவர் பாட்டுன்னு ஜாலியாக போகிறாரு. சரி அப்படியே ஒரு டீ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்து நிறுத்தினோம். முதல் டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி கேன் எடுத்தாச்சு. எங்கே நேராக போகிற? இது என்ன கடை? படக்கூடாதுன்னு. ஏ மழை தூரும் போல். இங்கே ஒரு சொட்டு மேலே விழுது, மழை தூருதுரோ. அதுக்குள்ளே ஸ்பாட்டுக்கு போயிட்டா பரவாயில்ல. போதுமா? டீ கடையில் அந்த சேட்டார் கேட்டாரு பாருங்க நம்மள ஒரு கேள்வி, வியந்துட்டேன். என்ன தெரியுமா கேட்டாரு? என்ன தம்பி உங்கள் ஊரில் கூலிங்கோ அப்படின்னாரு. எது கூலிங்கா? ஏ என்ன சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏங்க செம அனலுங்க, பத்திட்டு எழுது ஓவர் ஹீட் அப்படின்னு. ஹீட்டோ? ஓ கேரளாவோட ஹீட்டோ? கேரளாவோட ஹீட்டா? கேரளா கூலிங்குப்பா அப்படின்ட்டு. கேரளாவோட டபுள் மடங்கு ஹீட் அப்படின்னா. ஓ ஓ ஊட்டி கூலிங்கோ? ஊட்டி கூலிங்கு, ஊட்டி மட்டும் ஏன் கூலிங்காக இருக்குது அப்படின்னு கேட்டார். ஊட்டி அது ஹீல்ஸ் பிளேஸு, அதனால அது கூலிங்காக இருக்குது அப்படின்னா. ஓஹோ அப்படின்னாரு. சரி ரைட்டு. அவர் கேட்டது அப்படிதான்ப்பா, ஊட்டி கூலிங்க அப்படின்னு கேட்குறாரு. கிளம்பலாங்களா? வாங்க வண்டி ஏறுவோம். இந்த மாதிரி எங்கேயாவது ரோட்டு ஓரமாக நிறுத்துறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இண்டிகேட்டர் போட்டுங்க, பார்க்கிங் இண்டிகேட்டர் பெஸ்ட்டு. முதல் சாவியை போட்டு திருப்பிக்கலாம்.
என்னையா ரோடு இது, ஏதோ திம்பங்காட்டுல இறங்குற மாதிரி இருக்குது. மேல காட்டுங்களேன், பாரு வண்டி எப்படி போகுதுன்னு கரெக்டா. நானே ஒரு செகண்ட் என்னடா அது திம்பங்காட்டுக்குள்ள இருந்து வந்துட்டப்படா அப்படி வச்சுட்டேன். அந்த அளவுக்கு அதே பிட்டு ஷாக் ஆயிட்டேன். அதே அங்க ஒரு பின்ட்டு.
ஆறு லட்சம் இருக்கு, லாரிக்கார வராம நீ ஒட்டி திரும்பிங்க. ஒரு நிமிஷம்.
ஏய் எங்கடா வர்றீங்க? இந்த பாரு ஆளுக்கு ஒரு பக்கம் வராங்க.
அப்புறம் அவன் அங்க ஏறி வரான்டா.
வீடியோ எடு, வீடியோ எடு. இங்க பாருங்க ரெண்டா பக்கம் நடுவுல என்ன போக விடுறாங்க. டேய் எங்கடா ஓட்டுறீங்க? வண்டி தான் ஓட்டுறீங்களா? வர்றவங்களுக்கு வழி விடுங்கய்யா.
இத்தனைக்கு காரணம் அந்த பஸ்ஸுக்காரன்.
வேற பஸ் டிராவல்ஸ் என்ன நக்கப்பர் பண்றாங்க. நம்மளுக்கு வேற சென்டர் வெயிட், அது வேற பயமாகுது. மட்டலோட இருந்தா தைரியமா விட்டுறலாம். கொஞ்ச நேரத்துல உயிர் போயிட்டு உயிர் வந்துருச்சு. அப்பா
ஒரே நிமிஷம் இருங்க, எதுவும் பேசாதீங்க.
ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கக்கூடாது. நானும் ரோடு நேரா போது வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும்னு நினைச்சா
நான் அதான் சொன்னேன், ரோடு போய் யூட்டன் ஆகி யூட்டன் ஆகும்.
அதான் பாரு டக்குன்னு திப்பக்காட்டுகளுக்கு உள்ளோட்ட விளாடு எடுக்க போயிடுச்சா. கிட்டத்தட்ட அதே சேம் சிமிலராகவே இருந்துச்சு. பரவாயில்ல, ரெண்டே கட்டுறதுனால இது பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம பயப்படுறது எதுக்குன்னா ரோடுக்காக இல்லை, லோடுக்காக. நம்ம லோடு அந்த மாதிரி லோடு, அதனாலதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து ஒரே ஒரு இதுதான், சென்டர் வெயிட் கூட இல்லை, பேக் வெயிட்டு. பேக் வெயிட்னா ரொம்ப பேக் கிடையாது, ஒரு முக்கால்வாசின்னு வச்சுக்கலாமே அந்த மாதிரி. கட்ட தெரியாம திருக்கா புழுக்கா கட்டிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரத்துல இதய துடுப்புல வெளியே கேட்டுருச்சுப்பா. விடாத விடாத, ஏறிடு ஏறிடு, விடாத. ராக்கி பாய்னா கெத்த காட்டணும். ஐயா சாமியா கொக்கா நானா. நல்லாதான் ரோடு வந்துருச்சு. இங்க என்ன ஏத்தி இறக்கமாக்குது தலைவரே? டிம் பண்ணிட்டு வாங்க தலைவரே. வெற்றி வெற்றி வெற்றி.
காய்ஸ், கேரளாவில் மழை பெய்து கொண்டிருக்கின்றன இன்று. தமிழ்நாட்டில் மழையா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்டா டே அடிக்கிற வெயிலுக்கு அவன் வெறும் லுக்கி கட்டிட்டு படுத்துக்கிற மழையாங்கிற, அப்படி பார்த்தா சந்தோஷப்படுவேடா அப்படின்னு நடிப்பீங்க.
மலையாமா ஈரோட்ல.
மழையா?
ஈரோட்ல.
பரவாயில்லையே. இந்த மாதிரி அடிக்கடி மழை வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். கேரளால உண்மையிலுமே அந்த கிளைமேட்டுக்கு மழை வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நைட் டைம் ஆகி போச்சு. இதுவே பகல் டைமா இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். இதுல ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? வைபரே தெரிய மாட்டேங்குதுப்பா. நானே மொத்தமா ஓட்டிட்டு இருக்கிறேன். வைபர் இப்படி போட்டாச்சுல அப்படியே பிளர் ஆயிடுது. அது கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் ரோடே தெரியுது. அதனால பொறுமையா உருட்டிட்டு இருக்கிற. அதுக்கு தகுந்த மாதிரி ரோடும் பாருங்க குண்டு குழியுமா இருக்கு. முன்னதான் நான் சொல்லிட்டு வந்தேன் அவர்கிட்ட, ப்ரோ பாருங்க ரோடு கிளீனா சூப்பரா இருக்கு கேரளால சொன்ன, அதுக்குள்ள இப்படி ஆகி போச்சு ரோடு. சரி மொல்ல போய்க்கலாம், என்ன அவசரம். எப்படியும் போய் பார்ட்டிக்கு ஃபோன் அடித்தேன், பார்ட்டியை ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆனா வந்தாச்சு கேரளா வந்துட்டேன்னா ஸ்பாட்டுக்கு வந்துடவா அப்படின்னு. ஸ்பாட்டுக்கு வராதப்பா, நீ 10 கிலோமீட்டருக்கு முன்னாலே வண்டி நிறுத்திக்க, நான் காலையில கூப்பிட்றேன், நீ காலையில எடுத்துட்டு வா அப்படின்னாங்க. சரிண்ணா காலைல ஒரு 8 மணிக்கு வரட்டுங்களா அப்படின்னா, ஒரு 8 மணிக்கு மேலே வா, ஃபோன் பண்ணிட்டு வா, அந்த லொக்கேஷனுக்கே வந்துரு அப்படின்னாரு. சரி ஓகேங்கண்ணா அப்படின்னு வச்சுட்டேன். பக்கமாக போய் நிறுத்திட்டு தூங்கலாம்ப்பா, கண்ணுலாம் எரியுது அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பாரு மேடு ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா அந்த மாதிரி இருக்குது. நல்லா ஜோன்னு பெஞ்சாலும் பரவாயில்ல, துளி துளி துளியா உழுதா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருக்கு. நல்லா ஜோன்னு பெஞ்சா பாடு மழையில ஓட்டுற டிரைவிங்கே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேன் கூடு நீ என்றால் தேனீக்கள். ஐயா இருங்கய்யா, நாங்களும் போயிட்டு தாங்க இருக்கோம். ஆறு நினைச்சா மட்டும் என்னய்யா பண்றது. நண்பர்களே, லோடை இறக்குற இடத்துக்கு பக்கமா வந்துட்டோம். அதாவது 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, அங்க வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கு. எத்தனை கிலோமீட்டர் இருக்கு மொத்தமா? 15? மொத்தமா 15ன்னு ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது. அவ்வளோதான் பக்கம் வந்துட்டோம். இப்போ இவ்வளோ நேரம் ஸ்பீடாக பார்த்தீங்கல்ல, அது எல்லாமே நான் ஓட்டினது தான். நம்ப மாட்டீங்க, கேரளா ஃபுல்லாக நான் தான் ஓட்டிட்டு வந்திருக்கேன். எப்பயாவது நம்புங்கப்பா நான் டிரைவர்னு. எப்படி ஏறி வராங்க. ஆனால் ரோடு உண்மையாலுமே என்ன சொல்றதுன்னா, பார்த்துருப்பீங்களா, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அதே தான்.
இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, ரோடோ என்னன்னா அந்த லோடு இருக்கு பாத்தீங்களா, நம்ம லோடு நம்ம அதுதான் பிரச்சனை. ஃபுல்லா பாடி ஃபுல்லா இருந்து ஒழுங்கா கட்டியிருந்தா வச்சுக்கோங்களேன் தைரியமா இருக்கலாம். இது வந்து ஒரு பாயிண்ட்ல இருக்கா, அதுதான் கொஞ்சம் இட்லி கொஞ்சம் சேர்த்தி ஆட்டினாலும் அப்படியே சாய ஆரம்பிச்சிடும், ஆட ஆரம்பிச்சிடும். நாங்களே ஒப்புக்கு தான் கயிறு போட்டிருக்கோம், அதனாலதான் பயந்து பயந்து ஓட்டுறதா இருக்கு. எங்க சொன்னாருன்னு தெரியல. இதுலயே வந்து நான் அப்படிதான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா சல்லுன்னு விட்டேன், சல்லுன்னு பேக்ல இழுக்குது ஒன் சைடு, அடடா அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால ஸ்லோ பண்ணியே போய்க்கலாம். இதுல ஆத்தி ஸ்பீடு பிரேக்கரு அது எப்படி குதி குதிக்குது பின்னால. சரி நவீன, எந்த ஊர்ல இருக்கு அப்படின்னா கோழிக்கோடு. அதாவது கோழிக்கோடுக்குன்னு ஒரு 20 கிலோமீட்டருக்கு முன்னாலே இருக்கும். இந்த ஊர் பேர் சரியா தெரியல. இந்த பிரேக் அடிக்கும் போது பயமாவே இருக்கு, யாராவது ஒட்டி வந்துருவாங்களா, நம்ம வந்து லோடு கண்ட்ரோல் இருக்கிறதுனால டக்குன்னு பிரேக் அடிக்கிறாங்க, ஒட்டி வருவாங்களான்னு பயமாவே இருக்குது. இன்னைக்கு ஒரு காமெடி ஒன்று பார்த்தேன், அந்த ஸ்பீடு பிரேக்கரை வச்சு சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தது தான். நான் சொல்லி வாய கூட முதல்ல பின்னால ஒருத்தர் ஒட்டிட்டே வந்திருக்காரு, ஹார்ன் அடிக்கிறாரு, சல்லுன்னு இழுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம லோடு சரியில்லை நம்ம அடிக்கிறோம்னா அவங்களுக்கு புரியுமா? சில்லுன்னு காத்து வருது. இந்த நட மறக்க முடியாத ஒரு நினைவுகள். ஏன்னா வந்து தனியா வந்து கேரளா ஃபுல்லா நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ நல்லா ஃபுல்லா ஓட்டியிருக்கேன். சின்ன வண்டி தான் இருந்தாலும் வந்து ஃபுல்லா ஓட்டியிருக்கேன், அது ஒரு ஹாப்பி. இன்னொன்று வந்து இந்த ரோட்ல வந்து இந்த மாதிரி லோடை வச்சுக்கிட்டு ரோட்ல ஓட்டினதெல்லாம் எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம இதெல்லாம் வச்சுட்டு நம்ம 14 வீலு இந்த மாதிரி லாங் வண்டிலாம் ஓட்டும் போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், அதில் ஒரு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் எப்படி நான் ஓட்டு இது பண்றேன்னா இங்க அப்படின்னா அசோக் லேலண்ட் தோஸ்து. புரியல. நண்பர்களே, லோடு இறக்குற இடத்துக்கு முன்னாடி வந்தாச்சு. அவர் சொன்ன இடத்துக்கு அங்கே தான் வண்டி தான் நிற்கிது, இங்கேயே நிறுத்திடலாம். இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 கிலோமீட்டர் இருக்குது நம்ம லோடு இறக்க வேண்டிய இடத்துக்கு. இந்த என்ன ரோடுனா கொச்சின் டு இந்தாட்ட வந்து கண்ணூர் அந்த பைபாஸ் கரெக்டாக இப்போ தான் பாலம் போட்டிருக்காங்க போல், ரோடு போட்டிருக்காங்க போல். புதுசான ரோடு நல்லா இருக்குது. நம்ம ஆள் கரெக்டாக ஒருத்தர் கிளம்புறாரு. காலையில் 8 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்படியே பொறுமையாக காலைல ஒரு 8 மணிக்கு எடுத்துகிட்டு கிளம்புனோம்னா அது என்னென்னு அடுத்து நான் அப்புறம் சொல்கிறேன். காய்ஸ், சரியாக மணி 12 மணி ஆக போகுது. அவ்வளோதான் படுக்கலான்னு படுக்கிறோம். நானும் தான் அவரும். பாருங்களேன் இடம் எப்படி இருக்குன்னு.
ஹாய்.
சின்ன வண்டியில் அது 2 பேர் இப்படி படுக்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். உங்களுக்கு
எனக்கு தாங்க ஃபஸ்ட் டைமு. ஏன்னா சின்ன வண்டியிலலாம் படுக்கவே முடியாது.
இடம் எப்படி இருக்கு? நம்ம ஓனர் நம்மளுக்கு நல்ல வழி பண்ணி கொடுத்துருக்காரு.
பலகை பெருசாக போட்டங்காட்டி பரவாயில்ல.
Okay, good night. காலையில் பார்ப்போம்.
Sweet dreams.
நாளைக்கு vlog என்னன்னு நாளைக்கு தான் தெரியும்.